ஸ்ரீலங்காவில் மாத்தளையில் இருக்கிற இன்னும் ஒரு வேர்ல்ட் ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். அதிகமான சுற்றுலா பயணிகள் கவரக்கூடிய ஒரு இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம் போனதுக்கு பிறகு நாங்கள் மேலே வெஹிக்கிளில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் வெஹிக்கிளை கீழே போட்டு வீட்டில் நாங்கள் போனோம்.
ஆட்டோ வந்து ஹையருக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டோம். வந்ததோடய பார்த்தா முதல்ல என்ன செய்யணும், சாப்பாடு.
சாப்பாடு பிரியாணி
நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே வந்துட்டு நல்லா சமைக்கிறது, சமைச்சு அப்படின்னு சாப்பிட்டு நல்லா ஃபன் ஆகிக்கும். இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி பார்த்தா உங்களுக்கு விளங்கும் கியாஸோட. ஸோ இன்னும் சூடு ஆறல.
சூடு ஆறல.
இந்த கிளைமேட்டுக்கு இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு இந்த பிரியாணி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா
வாங்க சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டுக்கு சாப்பிட்டு போட்டு மிச்ச வேலையை பார்ப்போம்.
சாப்பிட்டுட்டு எல்லாம் பார்ப்போம். பெஸ்ட்டு சாப்பாடு தான்.
உங்களுக்கு இந்த கிளைமேட் நல்லா இருக்குதா இல்லாட்டி சாப்பிட நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்குதா? ஒன்றுமே புரியல.
இல்லை, எல்லாமே அந்த சாப்பாடு நல்லா தான் இருக்குது.
பட் சாப்பாடு நல்லா இருக்கு, அதான் விஷயம். நல்லா தங்கிறேனே.
இது வந்துட்டு பாஸ்மதி சிக்கன் பிரியாணி எல்லாமே
ஒரு சிக்கன் பீஸ் இருக்கு, ஒரு எக் இருக்கு,
நல்லா இருக்கு சாப்பாடு.
இது வேற லெவலில் இருக்கு.
பெரும்பாலும் நிறைய சின்ன சின்ன கூடாரங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த சின்ன சின்ன கூடாரங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சமைக்க இயலும். சமைச்சு நாங்கள் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடோடு நாங்கள் போவோமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் நைட்லேயும் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணலாம். ஆனால் அப்படி ஸ்டே பண்ணுறோன்னா ஏற்கனவே நாங்கள் புக்கிங் நாங்கள் செஞ்சு கொண்டு வர வேண்டும். அதாவது ஆன்லைனில் நாங்கள் புக் பண்ணியிருக்க வேண்டும். ஸோ அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை அவங்க என்ன செய்வாங்கன்னா செஞ்சு வைப்பாங்க. நார்மலாக இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை எழில் பொங்கக்கூடிய ஒரு இடம். அதாவது இயற்கையாக அமையப்பட்ட ஒரு லேக் உண்டு. ஸோ இந்த லேக்கை சுற்றி நிறைய தேயிலை தோட்டங்கள் இருக்குது.
இந்த நேரம், அதாவது இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த லேக் வந்து பார்க்குறதுக்கு அப்படி அழகான ஒரு லேக்காக இருக்கும். நிறைய ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் செய்கிறதுக்கான நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் அப்படி செய்யணும்னா என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு நாளைக்கு வந்துட்டு, அதாவது ஏர்லி மார்னிங்கே வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட வேலைகளை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்களா இருந்தால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே அருமையான லொக்கேஷன் இருக்கிற நிறைய ஏரியாக்கள் இருக்குது. எங்களுக்கும் வந்துட்டு இப்போ இந்த லொக்கேஷனை காட்டுறதா, அதை காட்டுறதா, அந்த இடத்துல இருந்து வீடியோ செய்கிறதா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது. சொன்னால் என்ன இப்போ அங்கே வந்துட்டு இப்போ குளிர்காலம்ன்றதால வந்து பெருசாக யாரும் வாரதில்லை. அந்த வெயில் காலங்களை பார்ப்பீங்கன்னா இருந்தால் நிறைய அரபியல் வந்துட்டு இந்த இடங்களை வந்துட்டு வருவாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பிரபல்யமான ஒரு இடம் உண்டு இது.
சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்குரிய நிறைய சின்ன சின்ன இடங்களும் இருக்குது. எல்லாருக்கும் இந்த இடம் வந்து அதிகமாக என்ன செய்யும் சொன்னால் பிடிக்கும்.
ஓ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்துட்டு அந்த செம்போது ஏரியாவிலே வந்து இயற்கையாகவே செய்யப்பட்ட ஒரு ஸ்விம்மிங் பூல் தான் இந்த இடம் வந்துட்டு. நீங்கள் வந்து நார்மலாக என்ன செய்யலாம், சின்ன பிள்ளைகளுக்கு வேறு ஒரு பிளேஸ் இருக்குது, அதில் இப்போ தண்ணி நிரப்பலாம் அவங்க. பெரியவங்களுக்குன்னு சொல்லி வேறு ஒரு பிளேஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடங்களை நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் குளிக்கலாம். உடுப்புகள் மாற்றுறதுக்குரிய இடங்கள் வேறு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆ மலை உச்சியில் இந்த இடம் இருக்குது. அந்த லேக்கை சுற்றி நிறைய தேயிலை தோட்டங்கள் இருக்கிறதால தான் இந்த தேயிலை தோட்டங்கள் தான் இந்த இந்த லேக்குக்கு இன்னும் ஒரு அழகை வந்துட்டு என்ன செய்யுது சொன்னால் கொடுக்குது. நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் கேபிள்லேயும் போகலாம். மேலே வந்துட்டு கேபிளில் போகிறதுக்கு இடம் இருக்குது. சும்மா நான் வந்துட்டு இப்போ கேபிள் போகிறதுக்குரிய டைம் இல்லை, கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதனால் வந்துட்டு எங்களுக்கு என்ன செய்யலாம் இருக்குது, கேபிளில் போயிட்டு கொள்ளையெல்லாம் இருக்குது. இல்லாட்டி போகலாம்னு சொல்லி பார்த்தா நாங்கள்
மாத்தளை டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறலி கிளைமேட் இருக்கிற ஒரு ஏரியான்னு நாங்கள் சொல்லலாம். ஸோ இங்கே இருக்கிற காற்று வந்து மிகவும் குளிர்மையான ஒரு காற்றாக இருக்குது.
அதிகமாக வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல லொக்கேஷன் இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் நாங்கள் வந்திருப்போமாக இருந்தால் நிறைய நேரங்கள் வந்து நாங்கள் நின்று போவோமாக இருந்தால் அதுக்குரிய இதுகளை நாங்கள் செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இதில் இருக்கிற ஸ்பெஷல் பார்ப்பீங்களாக இருந்தால் கேபிள் போகலாம். கேபிள் போகிறதுக்குரிய டைம் ஒன்று எங்களுக்கு இருக்கல. ஸோ அதனால் எங்களுக்கு போக கிடைக்கல. அதோடு சேர்த்து போட் ரைடிங் போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்விம்மிங் பூல் ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. நாங்கள் அதில் குளிக்கலாம். மழை பெய்கிற நேரங்களில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த ஏரியாவுக்கு வர வேண்டாம். ஏன்னு சொல்லி சொன்னால் வார வழிகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால அப்படியான இதுகளை வந்துட்டு தவிர்த்து கொள்ளுங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் இன்னும் ஒரு ட்ராவலிங் சம்மந்தமான ஸ்ரீலங்காவோட பெஸ்ட் பிளேசஸ் சம்மந்தமாக நாங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கட்டாயம் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.